ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். முன்னெல்லாம் ஒரு மேரேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் நடந்தா போதும். ஒரு பையனுக்கு பொண்ணு கிடைச்சா போதும், பொண்ணுக்கு பையன் கிடைச்சா போதும். அந்த ஏஜ்ல கல்யாணம் நடக்கணும் அப்படின்ற புரிதல் இருந்தது. ஆனா இன்னைக்கு அது ஆணா இருக்கட்டும், ஆண்களுக்கு ஒரு விதமான மேரேஜ்ல ஒரு விதமான பயங்கள் இருக்கு. அதே மாரி பெண்களுக்குமே ஒரு மேரேஜ்ல நியூ என்ட்ரி ஆகுறதும், கமிட்மெண்ட்டுக்குள்ள போகறதுக்கும் நெறைய பயங்கள் இருக்கு. முக்கியமா அவங்க எல்லாமே ஒரு கவுன்சிலிங் எடுத்துக்கும் பொழுது, அவங்க கிட்ட பார்க்கக்கூடிய டிஃபிகல்ட்டியா நான் அட்ரஸ் பண்ண விஷயத்த தான் இங்க சொல்லணும்னு நெனைக்கிறேன். ஆண்களா இருந்தா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மேரேஜ் ஆகுறது நமக்கு வயசு வந்து அதிகமா ஓடிடுச்சு. இப்ப போர்ன் வீடியோஸ்ல பார்க்கக்கூடிய விஷயங்கள் மாதிரியே, என்னால ஒரு பெண்ண திருப்திப்படுத்த முடியுமோ? ஆ போர்ன் வீடியோஸ்ல பார்க்கக்கூடிய விஷயங்கள் மட்டுமே தன்ன போட்டு குழப்பிக்கிட்டு ஆண்கள் என்ன முடிவு பண்ணிடுறாங்க அப்படின்னா, அது மாரியான விஷயங்கள் ஒரு பெண்ண நான் சாட்டிஸ்ஃபைடு பண்ண முடியல அப்படின்னா, மேரேஜ் லைஃப்ல நான் ஃபெயில் ஆயிடுவனோ அப்படின்ற பயம் ஆணுக்கு இருக்கு. ஸோ அது மூலமா உருவாகக்கூடிய நெறைய அடிக்ஷன்ஸ்னாலயும், அவங்களுக்கு ஒரு திருமணத்த ஒரு பெண்ண அணுகுறதும், ஒரு திருமணத்து மூலமா திருமண வாழ்க்கைய ஸ்டார்ட் பண்றதும் ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கு. இதே பெண்களா இருந்தா என்ன நெனைக்கிறாங்க அப்படின்னா, திருமண வாழ்க்கைன்றது முழுக்க முழுக்க கமிட்மென்ட். நெறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். ஒரு ஃபேமிலிய ரன் பண்ணக்கூடிய அனைத்து ரெஸ்பான்சிபிலிட்டியும் எடுத்துக்கணும். இதே நம்ம சிங்கிளா இருக்கும் பொழுது இருந்த ஒரு சுதந்திரமோ, ஒரு ஃபேமிலிய ரன் பண்ணணும்னா ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் மாரி எல்லா விஷயங்களையும் நம்ம பொறுப்புகள் எடுத்துக்கணும். குழந்தை பெத்துக்கணும். அந்த குழந்தை வளர்ப்புன்னு ஒண்ணு இருக்கு. கணவன கவனிக்கணும்னு ஒண்ணு இருக்கு. ஸோ டோட்டலா இன்னைக்கு நெறைய பேர் சிங்கிள் சைல்டா இருக்கிறதுனால, ரொம்ப செல்லமான பெண் குழந்தைகளாக வளர்றதுனால, ஃபேமிலி கமிட்மெண்ட்டுக்குள்ள போனோம்னா, அம்மா வீட்ல இருந்த மாதிரியான ஒரு சுகமான வாழ்க்கை அங்க வாழ முடியாது. ஸோ எல்லா கமிட்மெண்ட்ஸையும் நம்ம ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்குமோ? அங்க போயிட்டு நம்மளால அது இல்லாம மேரேஜ் லைஃப்ல ஃபெயில் ஆயிட்டா, அதெல்லாம் நம்மளால பார்க்க முடியாது. ஃப்ரெண்ட்ஸோட இது மாரி ஜாலியான லைஃப்ல இருக்க முடியாது. அதனாலயே நான் வந்து மேரேஜ் லைஃப்ன்றது அதாவது மேரேஜ் லைஃப்ன்றது செக்ஷுவல் லைஃப், அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய குழந்தை அப்படின்ற விஷயங்களுக்கு எனக்கு ஆசைகள் இருந்தால் கூட, மேரேஜ்ல இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்ஸ நெனச்சா எனக்கு பயமா இருக்கு. அதனாலேயே இப்படியே இருந்துரலாமா அப்படின்ற குழப்பம் இருக்கு. அதனாலேயே பெண்களும் இன்னைக்கு மேரேஜ் ஆகக்கூடிய ஏஜ்ல ஆகாம அத தள்ளி போடுறாங்க. ஸோ ஆண்களுக்கும் இதே மாதிரியான ஃபினான்ஷியலான அபிலிட்டியா இருக்கேனா, உடல் ரீதியா ஒரு பெண்ண மன ரீதியா அணுகுறதுக்கும் அவள ரெடி பண்றதுக்கும், அவள ஃபுல்லி எல்லா விதத்திலயும் சாட்டிஸ்ஃபைட் பண்ண ஒரு ஆணா என்னால முடியுமா? இப்படின்ற குழப்பங்கள்லயே நெறைய ஆண்கள், பெண்கள் ஒரு ஃபினான்ஸ் தாண்டி இன்னைக்கு அந்த காலத்துல எப்படின்னா, ஃபினான்ஸ் இல்லைன்னா மேரேஜ் உடனே நடக்காது. ஸோ கல்யாணத்துக்குன்னு பணம் ஏற்பாடு பண்ணணும். இதனால தள்ளி போகும்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு ஒவ்வொரு சிங்கிளா இருக்கக்கூடிய, தனி மனிதனா இருக்கக்கூடிய ஒரு ஆணும், பெண்ணும் சேர்ந்தே அவங்களுக்குள்ளேயே முடிவெடுத்துக்கிறாங்க. அதாவது அப்பா, அம்மா டிசைட் பண்ணுனா கூட எனக்கு திருமணம் வேண்டாம். திருமணம் எனக்கு வந்து இப்ப நீங்க இந்த வாழ்க்கைய வந்து எனக்கு நிர்பந்திக்கிற மாரி இருக்கு. நான் இப்ப ஜாலியா இருக்கேன். கொஞ்ச நாள் நான் ஜாலியா இருந்துட்டு, அதுக்கப்புறம் நான் திருமணத்த பத்தி யோசிக்கிறேன். அப்படின்ற மனநிலைமையில இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையே, அதாவது திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய அந்த செக்ஷுவல் லைஃப்ப வெறுக்கிறாங்களா? அப்படின்னா கிடையாது. ஆனா அந்த செக்ஷுவல் லைஃப்க்காக திருமணம் பண்ணி அதுக்குள்ள நான் மாட்டிக்கணுமா? அதனால நான் கஷ்டப்படணுமா? அது வந்து நான் வந்து ஒரு ஒரு பேச்சுலரா இருக்கும் பொழுதே நான் வந்து லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருக்கேன், ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கேன். நெறைய ஆண் கூட நான் ட்ரை பண்றேன். நெறைய பெண் கூட நான் ரிலேஷன்ஷிப்ல இருக்கேன். ஸோ இந்த லைஃபையே நான் கடந்து போய்க்கிறேன் அப்படின்ற மன சூழ்நிலையில இன்னைக்கு எல்லாருமே மாறிட்டு இருக்காங்க. ஸோ இதனாலேயே திருமணங்கள் நெறைய தவிர்க்கப்படுது. ஏத்துக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமுமே குறைஞ்சுகிட்டே வருது சமுதாயத்துல. நன்றி.